அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம், அதாவது குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய தடையை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். அது முக்கியமாக வந்திருக்காரு வந்து சார் வந்து தாந்திரிக குரு சக்கரவர்த்தி குருநாரசையா குருநாதர். குருநாதருக்கு முதல் வணக்கங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில வந்து எல்லா வந்து முக்கியமான குருநாதர்கள் எல்லாமே எனக்கு அழகாக அமைஞ்சாங்க. எங்களுக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் அமைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ராஜன் ஐயா கேபியில் வந்து அமைஞ்சாரு. அதுக்கு அடுத்தது பாரம்பரியத்தில் நம்ம போகும்போது ஆனந்த் சார் அழகாக அமைஞ்சாரு. அதுக்கப்புறம் தாந்திரீகத்தில் நாங்கள் எல்லாமே ஒரே டிபார்ட்மெண்ட், ஒரே குருநாதர் தான். எங்களுக்கு அதுக்குள்ளே நாங்கள் டிவிஷன் பண்ணவே இல்லை. எங்களுக்காக பிரபஞ்சம் அமைச்சு கொடுத்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரீகத்தில் நாங்கள் இந்த வரைக்கும் எல்லாமே எங்கள் டீமில் எல்லாருமே அங்கே ஒரு சில சக்ஸஸ் நிறைய நடக்குது அப்படின்னா அந்த சக்ஸஸ்க்கான முதல் புள்ளி வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா சார் மட்டும்தான். ஏன்னா தாந்திரிகம்னா நாங்கள் ரொம்ப பயந்துட்டு இருப்போம் எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் நாங்கள் படிக்கிற காலத்தில். ஆனால் அது அப்படி ஒன்றுமே இல்லை. அது அழகாக நம்ம உண்மையாக பண்ணணும்னா அது எல்லாமே அழகாக நமக்கு பலிக்கும் அப்படிங்கிற விஷயத்த கற்றுக் கொடுத்தது வந்து குருநாதர் சார் தான். அவர் கற்றுக் கொடுத்த விதத்தில் தான் இத்தனை வருஷமாக ட்ராவல் பண்ணதில் இது வரைக்கும் எங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் வந்ததே கிடையாது. இப்போ எங்ககிட்ட வர்றாங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மந்திரிக்கிறோம், அது குமார்கிட்ட போயிட்டு வந்தால் கேட்குதுன்னு எங்கள் ஏரியாவில் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை கொடுத்த குருநாதர் சார் தான். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு சாரை ரொம்ப வருஷம் கழிச்சு நேரில் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. உடம்பு முடியாமல் வருவாங்க, திருநீர் மந்திரிச்சு கொடுங்கம்பாங்க. அவ்வளோ அவசரத்துல இருந்தால் கூட நான் திருநீர் மந்திரிச்சு கொடுப்பேன்னா அதை கற்றுக் கொடுத்ததும் சாரு தான். அவர் கற்றுக் கொடுத்ததை தான் நாங்கள் பண்ணுறோம். கட கூட கடவுளோட அனுகிரகம் இருக்கிற காரணத்தினால அது அழகாக மக்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகுங்கிறதுல சந்தோஷம். அதனால குருநாதர் சார் ஐயாவுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் வந்து இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு வந்து முக்கியமான தலைப்பு. ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், எங்கே போனாலும் ஏங்க எத்தனை கார் வச்சிருக்கீங்க, எத்தனை சொத்து வச்சிருக்கீங்க, எவ்வளோ நகை போட்டிருக்கீங்க, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. வீட்டில் இப்போ மனைவி நல்லா இருக்காங்களா, எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு, ஆம்பளை பிள்ளைங்களா பெண் குழந்தைங்களான்னு விசாரிப்பாங்க. அந்த காலத்துல இருந்தே விசாரிப்பாங்க. அப்போ இயற்கையா என்னைக்குமே அந்த சொத்துங்கிறதோ நம்ம சேர்த்தக்கூடிய பணங்கிறதோ கூட வரப்போறது இல்லை. நம்ம வம்சம் தான் எப்பவுமே விருத்தியாகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பதினாறும் பெற்றும் பெருகன்னு சொல்லி அந்த காலத்துல ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பெரியவங்க. அப்போ குழந்தை செல்வங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு இந்த காலத்துல. அப்போ குழந்தை செல்வங்கிறது நம்ம ரொம்ப முக்கியம். அதை தீர்மானம் பண்ணக்கூடிய இடத்துல பொருத்தத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட தான் வர்றாங்க. அப்போ அந்த பொருத்தத்திலேயே நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது இவங்க எப்போ ஒரு குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற விஷயமும், எத்தனை வருஷம் கழிச்சு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அழகா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லாம நம்ம எடுத்தோன்னே சேட்டை பார்த்தோன்னே அந்த கணிக்கிற சக்தியை எல்லா ஜோதிடர்களுக்குமே இறைவன் கொடுத்துருக்காரு. நான் மட்டும் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே குருமார்களுக்குமே அது நம்ம கிட்ட தான் அந்த முதல் ஒரு என்ன சொல்றது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம கிட்ட தான் வர்றாங்க. நம்ம அங்க கொடுக்கக்கூடிய ஒரு டிக் தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகுது. இப்போ நான் ஒருத்தர் பொறுத்திருக்குன்னு சொல்றேன், அவங்க போய் இன்னொரு பக்கம் பாக்குறாங்க, அவங்களும் பொறுத்திருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா ஒரு மூணு பேர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்மள மாதிரி ஒரு ஜோதிடரோட வாக்கை நம்பி தான் அவங்க வந்து அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அப்போ நமக்கு எவ்வளவு பெரிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நம்ம இன்னும் உண்மையாக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறத எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். அப்போ குழந்தை பிறப்புக்கு நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை பிறப்புக்கு வந்து தடைக்கு வந்து நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒரு சின்ன ரெண்டு மூணு டிப்ஸ் இது மட்டும் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். மெயினாக ஜாதகத்தை எடுத்தோடனே அஞ்சுல சனி இருந்தால் குழந்தை தாமதம்பாங்க. பட் அப்படி கிடையாது. அஞ்சாம் இடத்த சனி பார்க்கக்கூடாது. அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தா குழந்தை தாமதம் வரும். அப்போ மூணாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும், அடுத்தது அந்த அஞ்சாம் பார்வைங்கிற இடத்துல சனி எங்கிருந்து பார்த்தாலுமே பதினொன்றாம் இடத்துல இருந்து பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தாமதத்தை வந்து கொடுக்கும். முன்னாடி கிடைச்சாலும் அதுல ஒரு குறைய கொடுக்கும். இதுதான் விஷயம். மூணாம் இடத்துல இருக்கிற கேது பார்த்தாலும் சரி, பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும் சரி, குழந்தை இதுல ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சுல கேது இருந்தாலும் சரி, அங்க புத்திர தோஷங்கிறது இயற்கையா பேசிக் எல்லாத்துக்குமே தெரியும், தெரியக்கூடிய ஒண்ணுதான். அப்போ அஞ்சாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கும் பட்சத்துல அங்க குழந்தை சம்பந்தமான விஷயங்களை வருத்தம் இருக்குங்கிற விஷயம் நமக்கு எடுத்தோன்னு ஒரு பேசிக்கா பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடலாம். அதை சுபகிரகம் பார்க்குதா, குரு பார்க்கறாரா, லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பது கூடையவர் பார்க்கறாரா அப்படிங்கிறத பொறுத்து சில கருத்துக்கள் மாறுபடும். அதுக்காக மூணாம் இடத்துல சனி இருக்கு சார், எனக்கு குழந்தையில ஈஸியா கிடைச்சிருச்சுன்னா அங்க அஞ்சு ஒன்பது பார்வை இருக்கும். எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, அஞ்சு ஒன்பது கெட்டுட்டா அங்க குழந்தை பிரச்சனை மட்டும் இல்ல, திருமண வாழ்க்கையும் ஒரு பிரிவினை கொடுக்கத்தான் செய்யும். அதனால அஞ்சு ஒன்பது கெடாம இருக்கிற வரைக்கும் அந்த ஜாதகம் பலமா இருக்கும். அப்போ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் குழந்தை மட்டும் இல்ல, நாலாம் இடமும் குழந்தை பாக்கியத்தை தான் கொடுக்கும். ஒன்பதாம் இடமும் தகப்பனாகக்கூடிய அந்தஸ்தை கொடுக்கும். அப்போ அதனால அஞ்சு ஒன்பது கெடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம மெயினா சொல்லிக்கணும். அடுத்தது ஒரு ஜாதகத்தை நம்ம சேர்த்தும் போதே பார்த்தீங்கன்னா சில டைம் என்ன பண்ணா, இங்க பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும், இங்கேயும் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும். ஆனா செவ்வாய் சனி சேர்க்கை வந்து ஒரு கடுமையான தோஷத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னா, தாமதமான திருமணம் நல்லது. முப்பத்தாறுக்கு அப்புறம் திருமணம் பண்ணாங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு பெண்ணோட ஜாதகமா இருந்தா ஒரு இருபத்தாறுக்கு மேல பண்ணாங்கன்னா நல்லது. அப்படி இருந்து செவ்வாய் சனி பார்வை இருக்கு சார், ஒரு பத்தொன்பது வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு சார் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப நரகமா இருக்கும். நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டே இருக்கும். அப்போ ரெண்டு செவ்வாய் சனி சேர்க்கை நம்ம சேர்த்து வைக்கும் போது குழந்தைகள் அந்த பிரச்சனை கொடுக்கும். அப்ப இயற்கையா அந்த மாதிரி நம்ம சில ஜாதகத்தை நம்ம ரெண்டு வருஷம் ஆகும்னு தெரிஞ்சும் சேர்த்து வைக்கிற சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம போகணும். ஏன்னா குழந்தையும் வேணும், அதே சமயம் அவங்களும் ரொம்ப வருஷம் லைஃப்பை டிராவல் பண்ணணுங்கிறதுக்காக நம்மளும் சில விஷயங்களை அந்த மாதிரி குழந்தை லேட்டாகிற மாதிரியான ஜாதகமும் நம்ம அமைச்சு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வரும். லேட்டாகும், ஆனா குழந்தை இல்லாம போகாத மாதிரி எந்த ஜோதிடமே குறிச்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்க பார்த்த பொருத்தம் பார்த்த பக்கத்துல குழந்தை லேட்டானா கூட அதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த குழந்தை பிறப்புல வந்து நமக்கு தடையா இருக்கிறது என்னென்னு செக் பண்ணிட்டோம். அஞ்சாம் பாவத்தை பத்தி நம்ம பேசி கொடுத்தோம், தொட்டு தான் கொடுத்துருக்கோம், ஃபுல்லா நம்ம பேச முடியல. இதுல வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய ரெமெடி அப்படிங்கிறது அந்த காலத்திலேயே முன்னோர்கள்ல நமக்கு சொல்லி கொடுத்த விஷயத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல வந்து மெயினா அந்த காலத்துல எடுத்தோன்னே சொல்லுவாங்க, கல்யாணம் ஆன உடனே எங்கப்பா போறீங்க, ஊட்டி போறீங்களாப்பா, கொடைக்கானல் போறீங்களாப்பா அப்படின்னு கேட்பாங்க. இது என்னடா அது எல்லா படத்துலையும் நம்ம பார்த்துருப்போம். வெக்கேஷன் சொல்லுவாங்க, ஹனிமூன் அதுக்கு பேர் சொல்லுவாங்க. அது அந்த காலத்துல முன்னோர்கள் வந்து ஜென்ரலால அதை வைக்கல. காலபுருஷத்துக்கு அஞ்சாவது வீடுங்கிறது சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரியன்னா மலை, காடு, வனம் அப்படிங்கிறது அழகா நம்ம ஜோதிடம் படிச்சவங்களுக்கு தெரியும். அப்போ காலபுருஷத்துக்கு அஞ்சாம் அதிபதியான சூரியன் உச்சமாகக்கூடிய வீடு வந்து மேஷம். மேஷம்னா மலை. அதனாலதான் அது பழனி வீடுன்னு சொல்லுவோம். அதனாலதான் நம்ம கொங்கு மந்த கொங்கு பயிர்ல நிறைய பக்கமே கல்யாணம் ஆன உடனே வந்து பழனிக்கு கூட்டிட்டு போற வழக்கம் இருக்கு இல்லையா? புது மாப்பிள்ளை பொண்ணு வந்து பழனிக்கு போயிட்டு வருவாங்க. ரெண்டாவது இந்த பக்கம் போனீங்கன்னா மெயினா நீங்க போக வேண்டிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வருவாங்க. இந்த மலை கோயிலுக்கு தான் புதுமண தம்பதிகள் வந்து தொடர்ச்சியா நம்ம போறதை வந்து அந்த காலத்துல பெரியவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நிறைய பேர் அதை ஃபாலோ பண்றது இல்லை. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் குளிர் பிரதேசம். அஞ்சாம் அதிபதி காலபுருஷத்துக்கு அஞ்சு சிம்மம், சிம்மத்துக்குள்ள முழு நட்சத்திரம் மகம். மகமும் வந்து பாத்தீங்கன்னா காடு வனம் தான். அதனாலதான் ஊட்டி கொடைக்கானல்னு அங்க மலை ஏரியாவுக்கு போயிட்டு வந்தோடனே குழந்தை பிறப்புக்கு அழகா சாதகமா இருந்துச்சு. இப்ப நிறைய பேர் அதை தவிர்க்கிறாங்க. அதை பழையபடி கொண்டுட்டு வரணும். மலை பிரதேசங்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதனாலதான் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா மூணாறு நான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். மூணாறா, மூணாருக்கு என்ன சார் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா காலபுருஷத்துக்கு மூணாம் இடம் மிதுனம். மிதுன தைரிய வீரியஸ்தானம். வீரியம்னாலே நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அப்போ மூணாம் இடம் பலமாகணும். மூணாம் இடம்னா மிதுனம்னாலே மூணு அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷத்துக்கு அது மூணாவது வீடு அப்படிங்கிற காரணத்தினால மூணு ஆறு பேர்லயே மூணு வருது இல்லையா? அப்ப இயற்கையா மூணாறு பிளஸ் அது வந்து அழகா திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்துல இருக்கு. திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். ராகுனா மாற்று மொழி பேசக்கூடிய ஊர் கேரளா அப்படிங்கிற காரணத்தினால நம்ம மக்களும் அங்க இருக்காங்க, கேரளா மக்களும் அங்க இருக்காங்க. அதனால மூணாறு நான் நிறைய பேர்த்துக்கு அங்க போக சொல்லியிருக்கேன். அங்க போயிட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு. அங்க போய் போயிட்டு வர சொன்னது காரணமும் அங்கேயும் அதே குளிர் பிரதேச கணக்கு ஒத்து போகுது. ரெண்டாவது மூணாம் இடம் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ மூணாறு குழந்தை இல்லாத தம்பதிகள் அங்க போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க. அங்க கோயில்லாம் கிடையாது. சுத்தி பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லா போயிட்டு வாங்க. போகும்போதே உங்க கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த குடும்பத்தோட போற வேலையெல்லாம் விட்டுட்டு கணவன் மனைவி மட்டும் போயிட்டு வாங்க. அல்லது கணவன் மனைவியை வாழ்ந்து ஒரு குழந்தையோட இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூட்டிட்டு போங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போங்க, கெட் டுகெதர் மாதிரி போங்க. அங்கே போய் நைட்டு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு வாங்க. அது மனசுக்கு ரிலாக்ஸ் கொடுக்கும். கணவன் மனைவி பேச்சுவார்த்தைக்கு அது முதல்ல உதவும். அந்த காலத்துல ஜோசியர் என்ன சொல்லுவாங்கன்னா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்கப்பா, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்கப்பா, பத்து நாள் ஏழு நாள் போயிட்டு வருவாங்க. அப்பெல்லாம் என்னன்னா மாட்டு வண்டி கட்டிட்டு போறது, ஒரு பஸ்ல போறது, ஒரு மூணு நாள் டிராவல் கும்பகோணம் போயிட்டு இந்த நவகிரக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? வீட்டுல மனசு விட்டு பேச முடியாது, வெளியே போனா மனசு விட்டு பேசலாம். அப்ப கணவன் மனைவி குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காகத்தான் அந்த காலத்துல தொலை நூறு தொலை தூரத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து நம்ம மக்கள் எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ திருச்செந்தூர் போயிட்டு வான்னு சொன்னோம்னா காலையில் பார்த்துட்டு போகிறாங்க, ஈவினிங் போயிடுறாங்க. கார் எடுத்து அஞ்சு மணி நேரம் சட்டுன்னு போயிடுறாங்க, சட்டுன்னு வந்துடுறாங்க. அப்போது இயற்கையாகவே அது குறைஞ்சிருச்சு. அப்போது எப்பவுமே ஃபேமிலிக்கு கோயிலுக்குன்னு போனால் இப்போ தனியாக போகிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை அதை எடுத்துக்கங்க தயவு செய்து. அது குடும்பத்தில் வரக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். அதுலேருந்து குழ குழந்தை பிறப்புக்கும் ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ குழந்தை பிறப்புக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய எனக்கு லக்னாதிபதி அஞ்சில் இருக்கார். எனக்கு ப்ளஸ்ஸாக நான் கருதுறது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு தான். எங்கள் ஏரியாவில் நான் இருக்கக்கூடிய குருவாயூர் பண்ணையிலே பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைச்சிருக்கு. அந்த குழந்தை கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நான் படுவேன். ஏன்னா ட்ரீட்மெண்ட் இல்லாமல் அந்த கிரகம் நமக்கு லக்னாதிபதி எங்கே இருக்காரோ அது ப்ளஸ்ஸாக நம்ம எடுத்துக்கணும். நமக்கு லக்னாதிபதி அஞ்சில் இருக்கிறங்காட்டிக்கு எனக்கு அந்த குழந்தை பிறப்புன்னு வந்தாங்கன்னா ரொம்ப இதாக கே நான் வாட்ச் பண்ணுவேன் அவங்கள. அதில் நம்ம சொல்கிற ரெக்கம ஒரு ரெமெடி எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர்த்துக்கு கிளிக் ஆகாது. என்னடான்னு போய் பார்த்தோம்னா அங்கே வாஸ்து கோளாறு இருக்கும். அப்போ இயற்கையாகவே வீடும் நல்லா இருக்கணும் குழந்தை பிறப்புக்கு, ஜாதக கட்டமும் நல்லா இருக்கணும், அடுத்தது நேரம் நமக்கு ஒத்துழைக்கணும். இந்த மூணுமே சேரும்போது நல்லா இருக்கணும். நிறைய பேர் ஜாதகத்துல பார்த்துட்டும் வாஸ்து போய் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை நல்லபடியாக கிடைச்சிருக்கு. ஏன்னா வாஸ்துல தென்மேற்கு மூலம் பாதிக்கப்பட்டிருக்கும். கன்னி மூலம் பாதிக்கப்பட்டாலே கன்னி பெண்களுக்கு பிரச்சனை. அப்போ அங்கே வயிறு பிரச்சனை, வயிறு ரீதியான பிரச்சனைனா அப்போ நம்ம வாஸ்து பார்த்து அதை ரெமெடி கொடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறப்பெல்லாம் நமக்கு கிளிக் ஆயிருக்கு. இப்போ நமக்கு குழந்தை பிறப்புல வந்து மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நான் மெயினாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சுங்க, ரெண்டா டிவைடாக பிரிச்சுங்க. சுக்கிரன் புதன் ஐந்தாம் பாவத்தோடு சம்பந்தப்படும் பொழுது குருவாயூர், செவ்வாய் சம்பந்தப்படுது, சூரியன் சம்பந்தப்படுது, சனி சம்பந்தப்படுதுன்னா செவ்வாய் சனி சேர்ந்துச்சுனாலே படிக்கட்டு, படிக்கட்டுனா நமக்கு முருகன் தான், திருச்செந்தூர் பழனி கணக்கு வச்சுக்கணும். அப்போ செவ்வாயோட ஆதிபத்தியம் சனியோட ஆதிபத்தியம் எல்லாம் வர்றவங்க திருச்செந்தூருக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். இந்த பக்கம் குரு சுக்கிரன் புதன் காம்பினேஷன்ல வர்றவங்களுக்கு நான் பண்ணக்கூடிய ரெக்கமெண்டேஷன் வந்து குருவாயூர். இந்த ரெண்டையுமே இப்போ நான் சொல்ல போறேன். இவங்க ஜாதகம் என்ன ஜாதகமா வேணாலும் இருக்கலாம், உங்க லக்னத்துக்கு அஞ்சு எந்த பாவமா வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த ரெண்டுமே நீங்க மனசார நம்பிக்கையோட பண்ணுங்க. இது இந்த யூடியூப் பாக்குறவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக இதை நான் வெளியே சொல்றேன். சக்சஸான பரிகாரத்தை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். இதுவும் அதே மாதிரியான பரிகாரம் தான். இது நல்லா நீங்க கேட்டுக்குங்க, எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால தான் சொல்ல போறேன். மெயினாக ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து குருவாயூர். குருனா குரு, குழந்தை பாக்கியத்துக்கு மெயினான கிரகம் வந்து குரு. அதனால குருவாயூர் பரிகாரம் எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டு விதமாக பண்ணணும். ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பெண்கள் தீட்டான பதினஞ்சு நாள் கழிச்சு வரக்கூடிய வியாழக்கிழமை, அப்போ டேட்டான பதினஞ்சு நாள் கழிச்சு வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் குருவாயூர் வந்து போயிருக்கணும். எப்படி இருக்கணும்? நீங்களும் உங்களது கணவரும் அந்த கோயிலுக்கு போயிருக்கணும். கணவனும் மனைவியும் சேர்ந்து குருவாயூர் கோயிலுக்கு காலையில நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் தரிசனத்தை அழகா முடிச்சுட்டு அந்த கோயில் அப்படியே பிரகாரத்தை அடிப்பிரதேசனம் அடிப்பிரதேசனம் சொல்லுவாங்க, அடி பிரதேசனம் பண்ணிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. நெய்வேத்தியமாக கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாயசம் கொடுப்பாங்க. அந்த பால் பாயசத்தை வாங்கி அங்கே உட்கார்ந்து ரெண்டு பேருமே கணவன் மனைவியும் அந்த பிரகாரத்துக்குள்ளேயே கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் போயிட்டு அந்த கோயிலை பார்த்து இருக்கக்கூடிய அல்லது சாமி பார்க்குற மாதிரி ஒரு ரூம் எடுத்துக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூம் ஹோட்டல்ஸில் ஒரு ரூம் எடுத்துக்கணும். ரூம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யானைகள் சரணாலயம்னு ஒன்று இருக்கும். சாவக்காடு பீச் பக்கத்தில் இருக்கும். பீச்சுக்கு பக்கத்தில் ஒரு யானைகள் சரணாலயம்னு ஒன்று இருக்கும். அங்கே போனீங்கன்னா ஒரு ஐம்பது யானை இருக்கும். ஐம்பது யானைகள் வந்து பராமரிப்பாங்க. அங்கே வந்து போனீங்க, அங்கே யானைக்கு எதுக்கு சார் போக சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா குருவோட காரகம் தான் வந்து யானை. குருனா குழந்தை பிறப்பு. அப்போ அங்கே போயிட்டு யானைக்கு ஒருவேளை உணவு கொடுக்க முடியுமான்னு அங்கே கேட்டு பாருங்க. அங்கே ஒர்க் பண்றவங்கள அவங்க சம்மதிச்சாதான் நம்ம கொடுக்க முடியும். இல்லையா பார்த்துட்டு கூட வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த யானைகளை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு மனசார வேண்டிக்கிட்டு அங்கே இருக்கிற யானைகளை தொட்டு கும்பிட்டுட்டு, தொட்டு கும்பிட்டுலாம் பார்த்து தரிசிச்சா கூட ஓகே. பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக பக்கத்தில் பீச்செல்லாம் கணவன் மனைவி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு நைட்டு கணவன் மனைவியாக அங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். சார் கோயிலுக்கு போன பக்கம் எப்படி சார் இதெல்லாம்? கோயிலுக்கு போகிறதே நம்ம குழந்தைக்காகத்தான். அப்போ நம்ம கோயிலுக்கு போகிற பக்கம் அதெல்லாம் யோசிக்க வேணாம். அங்கே கணவன் மனைவியும் என்ன கடவுளின் தேசம்னு சொல்லக்கூடிய ஊர் கேரளா. கடவுளே வந்து ஓய்வு எடுக்கிற ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் கேரளா. அப்போ கேரளாவில் போய் நம்ம ஒரு நைட்டு ஸ்டே பண்ணாலும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போ நைட் அங்கே ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு பழையபடியும் போய் குருவாயூரப்பனை கும்பிட்டுட்டு உன்னை நம்பி உன் மண்ணில் வந்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், எங்களுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள ஆண் குழந்தை கிடைச்சதுன்னா நாங்கள் வந்து சர்க்கரையும், பெண் குழந்தை கிடைச்சதுன்னா நாங்கள் வந்து பழத்தையும் எடைக்கெடை குழந்தையோட எடைக்கெடை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் மனசார சாமி கும்பிட்டுட்டு அங்கே வெளியே வந்தீங்கன்னா கிருஷ்ணரோட சிலை வைப்பாங்க, மயில் தொகையோடு இருக்கும். அங்கே வந்து யானையோட தந்தத்தோட கிருஷ்ணர் சிலை வைப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வரணும். ஏன்னா யானை தந்தங்கிறது குரு குரு செவ்வாய் சேர்க்காது. அப்போ நீங்கள் கிருஷ்ண சிலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அவருக்கு நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ச்சியாக பூஜை பண்ணிட்டு வர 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 கட்டாய குழந்தை செல்வம் அழகாக கிடைக்கும். இது முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்னதான் ரிப்பீட்டடாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். டேட்டானா பதினஞ்சு நாள் கழிச்சு வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை, அது வளர்பறையா இருக்கலாம், தேய்பிறையா இருக்கலாம், சந்திராஷ்டமம் அதெல்லாம் தூக்கி போடுங்க. வளர்பறை மட்டுமோ தேய்பிறையெல்லாம் இல்லை, பதினஞ்சு நாள் கழிச்சு வரக்கூடிய வியாழக்கிழமையா இருக்கணும். இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இதை பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கிடைக்குங்கிற காரணத்தினால இது நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூருக்கு முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம செவ்வாய்க்கு நமக்கு திருச்செந்தூர் போகணும் இல்லையா? திருச்செந்தூர் பரிகாரம் என்ன சார் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா, திருச்செந்தூருக்கு ஒரு புதன்கிழமை அன்னைக்கு இரவு அங்கே இருக்கணும். புதன்கிழமை அன்னைக்கு இரவு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் சூரனை வதம் பண்ண அந்த பீச் இருக்கு இல்லைங்களா, அந்த கடற்கரையில போய் அழகா உட்காந்துட்டு கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த மணல் எடுத்துக்கணும். அந்த மணல் எடுத்துட்டு கணவனும் மனைவியும் அந்த அவங்க மடியில அவங்க மடியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை வச்சு, கடல் மண்ணை வச்சு ஒரு எத்தனை நிமிஷம் உட்காரணும் கேட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமா அந்த கடல் மண்ணை எடுத்து அவங்க வயிற்றுல வச்சுட்டு அந்த கடல் அலையை பார்த்துட்டு சூரனை வதம் பண்ண இடமான திருச்செந்தூர் மண்ணில் உட்காந்துட்டு எங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தை பிரச்சனை இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும், குழந்தை தாமதத்தில் இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மனசார நீங்க வந்து ஒரு எவ்வளோ நேரம் உட்காரணும்னு கேட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமா பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நைட்டு போய் அங்கே கோயிலே ஸ்டே பண்ணிட்டு புதன்கிழமை அன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு விடிய காத்தால வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள வரக்கூடிய விஸ்வரூப தரிசனத்தை நீங்க முடிக்கணும். விஸ்வரூப தரிசனம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள நடக்கும். ஃபர்ஸ்ட் தரிசனம்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் தரிசனமான விஸ்வரூப தரிசனத்தை நாலரைலேருந்து ஆறுக்குள்ள நீங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கோயில்ல கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை பிரசாதம் ரொம்ப ஸ்பெஷல். பன்னீர் இலை பிரசாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கு மட்டும் இல்ல, தீராத நோய் பிரச்சனையும் தீர்க்கும். அப்போ பன்னீர் இலை பிரசாதத்தை வாங்கி கணவனும் மனைவியும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா குழந்தை பிறப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். அதனால திருச்செந்தூர் பரிகாரம் புதன்கிழமை நைட்டு அந்த கடல் அலையில் உட்காந்துட்டு மண்ணை எடுத்து மடியில வச்சு வேண்டிக்கிட்டு அந்த மண்ணை பழையபடியும் போய் கடல்ல கரைக்கும் போது எங்களுடைய புத்திர தோஷம் நீங்கட்டும்னு சொல்லி கரைச்சோட போறீங்க. இது ஃபர்ஸ்ட் பரிகாரம். அங்கேயே நைட்டு கோயில தான் ஸ்டே பண்ணணும், ரூம் எடுத்து தங்க வேணாம். அந்த கோயில் மண்டபத்துல வந்து நீங்க நைட்டு தங்கணும். நீங்க எவ்வளவு பெரிய வசதியா இருந்தாலும் சரி, வசதி இல்லைனாலும் சரி, நைட் அங்க தங்கணும். அடுத்த நாள் காலையில தரிசனத்தை முடிச்சு நீங்க வந்துடலாம். இது செகண்ட் பரிகாரமா நீங்க பண்ணலாம். அடுத்தது மெயினா நமக்கு வந்து மகர லக்னம், கன்னி லக்னம். மகரம் கன்னி சம்பந்தப்பட்டாலே வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல வந்து பிரச்சனை வரும். அப்போ மகரம் லக்னம் கன்னி லக்னம் சம்பந்தப்படுறவங்களுக்கு அடுத்தது சனியோட ஆதிக்கம், ராகு கேதுக்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறவங்க நமக்கு பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் மனசார வேண்டிக்கிட்டு குழந்தை பிறப்புல இருக்கக்கூடிய பிரச்சனை தடை தாமதமெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்க தொட்டல் வாங்கி கட்டி விட்டுட்டு வந்தீங்கன்னாலும் அங்க குழந்தை பிறப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது மெயினா நீங்க பண்ண வேண்டிய இன்னொரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவன்மலை. ஏன்னா இது அனுபவ உண்மை. சிவன்மலைக்கு வேண்டிதான் நானே பிறந்தேன் அப்படின்னு எங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க. ஆனால் சிவன்மலை பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டுக்கும் சிவன்மலை போய் தான் வேண்டி தான் பாப்பா கிடைச்சது, வர்ஷினிங்கிற பாப்பா. இந்த மாதிரி என் பக்கத்துல இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்கு. சிவன்மலைக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவன்மலைக்கு நீங்க போயிட்டு மனசார அந்த படியில நடந்து போயிட்டு வேண்டிக்கிட்டு, சிவன்மலையில ரொம்ப பிரசித்தி பெற்றது என்னன்னு கேட்டீங்கன்னா தைப்பூச திருவிழா.
தைப்பூசத்திலிருந்து வரக்கூடிய மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவன்மலை ஆண்டவருடைய வயல்ல விளையக்கூடிய பொருட்கள் அரிசியை வச்சு பண்ணக்கூடிய அன்னதானம் நடக்கும், கோயில் சார்பாக நடக்கும். அதுக்கு பேரு காவடி சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட தைப்பூசத்திலிருந்து வரக்கூடிய மூணாவது நாள்ல அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் கூட சாப்பிடுவாங்க. காலையில் நேரமே அது நடக்கும். அந்த அன்னதானத்தை போய் கலந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம் நாங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது குழந்தையோட வரணும்னு வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது ஒரு வருஷத்துலேயே நிறைய பேத்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால சிவன்மலை ஆண்டவருக்கு போய் வேண்டிட்டு தைப்பூசத்திலிருந்து வரக்கூடிய மூணாவது நாள் அன்னதான சாப்பாடை வேண்டி சாப்பிட்டு வந்தீங்கனாலும் குழந்தை பிறப்புல இருக்கக்கூடிய தடை தாமத பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா நீங்கும். அடுத்தது இயற்கையாவே பூஷம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் சம்பந்தப்படுறவங்களுக்கு குழந்தை தாமதத்துல பிரச்சனை வரும். ரெண்டாவது நிறைய பேர் வந்து அதுக்கு மாற்று மருத்துவம் போகலாமா, ஆயுர்வேதிக்கு போகலாமா, இல்லை இங்கிலீஷ் மெடிசன் போகலாமா, அக்குபஞ்சரா நிறைய டிவிஷன் இருக்கு. அதை நம்ம கரெக்டாக பார்த்து இந்த வைத்தியத்துக்கு போனீங்கன்னா குழந்தை கிடைக்கும், இந்த வைத்தியத்துக்கு போனால் குழந்தை கிடைக்கும்னு நிறைய பேர்த்துக்கு அது கிடைச்சிருக்கு. அதனால இயற்கையான முறையில் குழந்தை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நம்மளுடைய ஜாதக ரீதியாகவே இருக்கு. அப்படிங்கிற காரணத்தினால அதை நம்ம பண்ணும்போது நல்லா இருக்கும். அடுத்து இன்னொரு கடைசியான பரிகாரமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்காரோ சூரியன் மேல ஆஹ் சூரியனுக்கு அஞ்சாம் அதிபதி என்ன வீடா வருதோ அந்த வீட்டு கிரகத்தை நீங்க பரிகாரமா பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். சூரியனுக்கு அஞ்சாவது வீடு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், பட்டு நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஜாதகத்துல சூரியன் மேஷத்துல இருக்காருன்னு வச்சுக்கிட்டோம்னா சூரியனுக்கு நேர் அஞ்சாவது வீடு எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா சிம்மம் வரும். சிம்மம் நெருப்பு வீடா வரும். அப்போ நெருப்பு பரிகாரம், அணையா விளக்கு வாங்கி கொடுக்கறது, கோயிலுக்கு ஹோமகுண்டல பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, நெருப்பு பரிகாரம் பண்றது, தீபம் ஏத்திட்டு வர்றது, இல்லை தீபம் வாங்கி வைக்கணும்னு வேண்டிக்கிறது, இந்த மாதிரி திருவண்ணாமலை போய் தீபம் பார்த்துட்டு வர்றதுன்னு சூரியன் என்ற வீட்டுக்கு அஞ்சாவது வீடு என்ன வீடா வருதோ அந்த வீட்டுக்கு உண்டான பரிகாரத்தை நம்ம பண்ணணும்னாலும் தானமா கொடுத்தாலும் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சூரியன் வந்து நிலராசியில் இருக்காரு, ரிஷபத்துல இருக்காரு. ரிஷபத்துக்கு அஞ்சாவது வீடு வந்து கன்னி, கன்னினா நிலராசி. அப்ப கோயிலுக்கு போய் அங்க செடிகள் நட்டு வைக்கிறது, கோயில் நிலத்துல செடி நம்ம சுத்தப்படுத்தி கொடுக்கறது, கோயில் நிலத்துல கூடிய செடிகளுக்கு நம்ம தண்ணி ஊத்துறதுன்னு நிலப்பரிகாரம் நம்ம பண்ணினாலும் எந்த கோயிலுக்கு போனாலும், திருச்செந்தூர் போனாலும் சரி, ராமேஸ்வரம் போனாலும் சரி, அந்த கோயில் மண்ணு, குலதெய்வத்தோட மண்ணு, கால் படாத மண்ணுக்கு பவர் ஜாஸ்தி. அப்போ புற்றுக்கண் மண்ணு இதெல்லாம் வச்சு நீங்க பூஜை பண்ணிட்டு வர பூஜை பண்ணிட்டு வர குழந்தை பாக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அடுத்து வந்து காற்று ராசிக்கு நம்ம போனோம்னா மிதுனத்துல சூரியன் இருக்குன்னா சூரியனுக்கு நேர் அஞ்சாவது வீடு வந்து பாத்தீங்கன்னா துலாம் வரும். அப்ப துலாம் அஞ்சாவது வீடா வர்ற காரணத்தால காற்று ராசி இல்லையா, ஃபேன் ஃபேன் வாங்கி கொடுக்கறது, மந்திர உச்சாடனங்கள் பண்றது, மைக் செட் வாங்கி கொடுக்கறது, இந்த ட்ரம்ஸ் வாங்கி கொடுக்கறது, இசைக்கருவிகள் வாங்கி கொடுக்கறது, இது அழகான நமக்கான பரிகாரம் வரும். இதுவும் குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். நெக்ஸ்ட் என்ன சார், நீர் ராசி இல்லையா, கடகம் வந்துச்சுன்னா கடகத்துக்கு அஞ்சாவது வீடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சிகமாக இருக்கிற காரணத்தினால கடகத்துக்கு அஞ்சாவது வீடான விருச்சிகம் நீர் வீடாக வர்ற காரணத்தினால நீர் வீட்டு பரிகாரத்தை நம்ம பண்ணணும்னாலும் நமக்கு குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கும். நீர் பரிகாரம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு பால் பன்னீர் வாங்கி கொடுக்கறது, திருந அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறது, பன்னீர் பழமுதிர்ச்சோலை அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி நீரை அதிகமாக தானமாக கொடுக்க கொடுக்க அதுக்கு பலமாக இருக்கும். அப்போ சூரியன் நின்ற வீட்டுக்கு அஞ்சாவது வீடை நம்ம பரிகாரமாக பண்ணும்போது புத்திரஸ்தானத்துக்கு உண்டான பரிகாரங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பேச டைம் கொஞ்சமாக இருக்கிற காரணத்தினால அடுத்தடுத்த விழாக்களில் நம்ம பேசுவோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். அடுத்தது நமக்கு ஓகே, என்னோட செல் நம்பர் எல்லாம் நோட் பண்ணிக்கங்க. Nine seven eight seven double seven double nine five four. பெரும்பாலும் செல்லை எடுக்க முடியாத சூழ்நிலை தான் வரும், இது நினச்சிக்க வேணாம். வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டிங்கன்னா அதுக்கான ரிப்ளை ஈவினிங் தான் நான் கொடுப்பேன், இது நினச்சிக்க வேணாம். ஓகே, நன்றி நண்பர்களே.